வணக்கம். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டில் பேக் வாட்டர் ஃப்ரண்டேஜில் நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்குறோம். இதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் அப்படியே பேக் வாட்டர். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் இதுதான். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா E C R கூவத்தூர் நியரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு. இது பார்த்திங்கன்னா தார் ரோடாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் டேமேஜாக இருக்குது ரோடு. ஃபஸ்ட்டு ரோடு, அடுத்தது ப்ராப்பர்ட்டி, நாண்டு ஆப்போசிட்டில் பேக் வாட்டர். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சென்ட்டு இருபது சென்ட்டு அது போல் கூட கட் பண்ணி வாங்கலாம். ஓகே, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.